ஒவ்வொரு நாள் விடியும் போதும் கயலுக்கு புதிய போராட்டம்தான் அதிகாலையிலேயே எழுந்து சந்தைக்கு போய் காய்கறிகளை வாங்கி அங்கிருந்து பஸ் ஏறி வியாபாரம் செய்யற இடத்துக்கு போறது மறுபடியும் ரெண்டு பேருந்துகள் ஏறி நகரத்தோட ஓரத்துல உள்ள தன்னோட வீட்டுக்கு போறாங்க இதுதான் கயலோட வழக்கமான வேலை மாசம் ரெண்டாயிரம் ரூபா வெறும் போக்குவரத்து செலவுக்கு மட்டும் இந்த சும அவருக்கு கிடைச்ச லாபத்துல ஒரு பெரிய பங்கையே விழுங்கிட்டு இருந்தது தன்னோட ரெண்டு குழந்தைகளை வளர்க்கவும் குடும்பத்தை நடத்தவும் இந்த ரெண்டாயிரம் எவ்வளவு முக்கியன்றத தெரிஞ்ச கையல் ஒரு விடியலுக்காக காத்துட்டு இருந்தாங்க கையல் எதிர்பார்த்த விடியல் திமுக அரசாங்கத்தோட வருகையால அவங்க வாழ்க்கையில வந்துச்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சரான மு க ஸ்டாலின் பெண்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துற ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு பேருந்துகள்ல பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் இலவசமா பயணிக்கலாம்னு வெளியான திட்டம் பெண்களோட தன்னம்பிக்கையையும் பொருளாதாரத்தையும் அடுத்த கட்டத்துக்கே எடுத்துட்டு போச்சு மத்த நாட்களை விட இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா கையல் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்க கையல் மட்டும் இல்ல கூட நிக்கிற பெண்கள் கிட்டையும் ஒரு புது நம்பிக்கை தெரியுது இதுக்கெல்லாம் ஒரே காரணம் இதோ இந்த பிங்க் பஸ்ஸும் இதை ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ கையலோட சேவிங்ஸ் குழந்தைகளோட கல்விக்காகவும் வீட்டு தேவைகளுக்காகவும் இரண்டாயிரம் உதவியா இருக்கு இது பெண்களுக்கு இலவச பயணத்தை மட்டும் தரல கையல் மாதிரி இருக்கிற பெண்களோட வாழ்க்கையில ஒரு புதிய விடியலை கொண்டு வந்திருக்கு தன்னம்பிக்கையும் விதைச்சு பெண்களும் சமுதாயத்துல மரியாதையா வாழ்றதுக்கான பாதைய ஏற்படுத்தி கொடுத்திருக்கு பெண்களோட முன்னேற்றம் நாட்டோட தான் விடியல் பயணம் மாதிரியான திட்டங்களை உருவாக்க முடியும் அவர்தான் நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகளிர் வாழ்க்கையில் இனி அவர்கள் பெறப்போகிற அனைத்து விடிகளுக்குமான தொடக்க பயணமாக இது தொடரும்